மனிதனின் அடிப்படை தேவைகள் உணவு, உடை, இருப்பிடம். இது குடிசையில் தொடங்கி கோபுரத்தில் இருப்பவன் அனைவருக்கும் பொருந்தும். மனிதனின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் முதலிடம் வகிப்பவன் விவசாயி. பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வரும். அதுபோல விவசாயி தனக்கு தேவையான உணவு உற்பத்தி செய்து கொண்டு மற்றவர்களுக்கு தேவையான உணவையும் உற்பத்தி செய்கிறான். மூன்று வேளை சோறு போட்டவனின் நிலையோ என்று அடுத்த வேளை சோற்றுக்கு என்ன செய்வது என்பது. இச்சமுதாயத்தில் மதிக்கப்பட வேண்டிய விவசாயி இன்று மிதிக்கப்படுகிறான். கடன் வாங்கி கஷ்டப்பட்டு வியர்வை சிந்தி கடைசியில் அவனுக்கு மிஞ்சுவது வட்டி மட்டுமே. இச்சமுதாயத்தில் ஆடம்பரத்திற்காக வாங்கும் சொகுசு கார்களின் கடன் சதவீதம் எட்டு. ஆனால் விவசாயத்திற்கு கிடைக்கும் கடன் சதவீதம் பதினான்கு. கடன் வாங்கி கஷ்டப்பட்டு காலநிலைகளை நம்பி விவசாயம் செய்தால் கடைசியில் காலநிலைகளும் அவனை ஏமாற்றி விடுகின்றன. மழை பெய்தாலும் நஷ்டப்படுபவன் விவசாயி, மழை பெய்யாவிட்டாலும் நஷ்டப்படுபவன் விவசாயி. பலரின் பசியை போக்கிய விவசாயியின் கண்ணீரை துடைக்க இன்று எவரும் இல்லை. காலநிலை ஏமாற்றினாலும் கடன் சுமை ஏறினாலும் விவசாயத்தை நம்பி வாழ்பவர்கள் இருக்கிறார்கள். காலநிலை ஏமாற்றியதும் கடன் சுமை ஏறுவதும் உயிரை மாய்த்து கொண்டவர்களும் இருக்கிறார்கள். இவ்வுலகம் கண்டிராத மாற்றங்கள் இல்லை, இவ்வுலகம் கண்டிராத பிரச்சனைகள் இல்லை. ஒரு நாள் உணவின் மதிப்பு தெரியும், விவசாயியின் மதிப்பு தெரியும். ஆனால் காலம் கடந்து கிடைக்கும் ஞானம் பயனற்றது. காலம் கடக்கும் முன் விழிப்போம், விவசாயம் காப்போம், விவசாயிகளை பாதுகாப்போம்.